2 நாட்களாக பரபரப்பாக கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டிருந்த ஒரு விடயம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எங்கே? வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டார் என்றும் அவரை இராணுவத்தினர் காப்பாற்றினார்கள் என்கின்ற செய்தியும் அதனை மையப்படுத்தி காணொலி ஒன்றும் வெளியாகியிருந்தன. பரபரப்பாக பேசப்பட்ட இந்த விடயத்தில் முடிவு என்ன என்கின்ற விடயம் பெரும் கேள்விகளாக இருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியே வந்திருக்கின்றார். ஆனால் தொடர்ந்து அவருக்கு சிக்கல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நீடித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது அறிய முடிகின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலை நாம் எடுக்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். 2 நாட்களுக்கு முன்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நிகழ்வில் கலந்து கொண்டார் என்கின்ற ஒரு புகைப்படம் வெளியானது. அதிலே மழையில் நனைந்தபடி அந்த தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நிகழ்வில் வைத்தியர் அர்ஜுனா கலந்து கொண்ட அந்த புகைப்படம் அவருடைய அந்த உணர்வு பூர்வமான செயல்பாடுகளை காட்டியது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா என்ன ஆனார் என்கின்ற விடயம் சில ஊடகங்களால் பரபரப்பு செய்தியாக எழுப்பப்பட்டன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கொழும்பிலிருந்து வடக்கு பகுதியை நோக்கி வருகின்ற பொழுது மழை வெள்ளத்தில் சிக்கிக்கொண்டதாகவும் அவருடைய மகிழுந்து போன்றவை அதிலே சிக்கிக்கொண்டதாகவும் இராணுவ வீரர்கள் அவரை காப்பாற்றி மீட்டெடுத்தார்கள் என்பதை மையப்படுத்திய ஒரு செய்தி பரவியது. இதனை மையப்படுத்தி காணொலிகளும் வெளியாயின. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மழையில் நனைந்தபடி நிற்க, அவரை சுற்றி ஒரு சிலர் நின்று கொண்டிருக்க, எப்படா எப்படியோ தப்பித்து விட்டோம் என்கின்ற நிலைப்பாடு அங்கு பேசப்படக்கூடிய களங்களாக இருந்தன. இதனை மையப்படுத்தி பரபரப்பாக பல செய்திகளும் பேசப்பட்டது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களை வெள்ளம் அடித்து சென்று விட்டதா, வைத்தியர் அர்ஜுனா காப்பாற்றப்பட்டாரா போன்ற பல கேள்விகள் பரவலாகவே எழும்பிக் கொண்டு இருந்தன. இதற்கான விடை எப்படி வெளியே தெரியும் என்கின்ற கேள்விகள் எழும்பிய வண்ணத்தில் பலர் இது சார்ந்த தேடலை எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். தற்பொழுது இதற்கு ஒரு முடிவை சொல்லியிருக்கின்றார் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். என்னுடைய கைபேசியில் 30% தான் சார்ஜ் இருக்கிறது. எனவே நான் நெடுநேரம் பேசுவதற்கான ஒரு களம் இருக்குமா என்பது தெரியாது. அல்லது நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள முடியுமா என்றால் அதற்கான வாய்ப்புகளும் குறைவு. காரணம், ஒட்டுமொத்தமாக எங்கள் பகுதியில் மின்சாரம் இல்லை. எங்கள் பகுதியில் மட்டுமல்ல, பல இடங்களில் மின்சாரம் இல்லை. மின்சாரம் இல்லாத சூழலில் மிகவும் இக்கட்டான ஒரு நிலையில்தான் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய வீட்டை சுற்றி நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்களை அவர் அந்த காணொலியிலே வெளிப்படுத்தியிருந்தார்.
அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வீடின் கீழ்த்தளம் ஒட்டுமொத்தமாக தண்ணீரில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்க முடிகிறது. அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவுடைய வீட்டை சுற்றி சுமார் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தண்ணீர் காடாக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு விடயத்தை பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வீட்டிற்கு எதிராக இருக்கக்கூடிய வீட்டில் கூட அதுபோன்று முதல் தளம் வரை தண்ணீர் நிரம்பி நிற்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடிகின்றது. எனவே இந்த தண்ணீர் வடியாத பட்சத்தில் வெளியே வருவது என்பது ஒரு இயலாத காரியமாக இருக்கிறது என்ற ஒரு பதிவை வைத்தியர் அர்ஜுனா வெளியிட்டிருந்தார். அதோ தூரத்தில் தெரியக்கூடிய அந்த படகை நோக்கி நான் நீந்தி சென்று அந்த படகில் ஏறி வெளியேறி விடலாம். ஆனால் அதற்கான சூழல் அமையுமா என்றால் மிக கஷ்டம். காரணம், இங்கிருந்து அவ்வளோ தூரத்திற்கு நீந்தி செல்வது என்பதும் நிறைய இடங்கள் மிக ஆழமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இங்கிருந்து நீந்தி செல்வது பெரும் சிக்கல் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய வீட்டை சுற்றி பல பகுதிகளை அவர் காட்டுகின்றார். எந்த பகுதியை பார்த்தாலும் தண்ணீர் கட்டி நிற்கிறது. முதல் மாடியிலிருந்து வைத்தியர் அர்ஜுனா கீழே வருவதற்கு முடியாத ஒரு சூழல். எனவே தங்கள் அந்த கீழ் மாடியில் கீழ்த்தளத்தில் இருந்த பொருட்களை எல்லாம் முடிந்த அளவு அவர்கள் மேல்தளத்திற்கு எடுத்துக்கொண்டு சென்றதாக வைத்தியர் அர்ஜுனாவுடைய பதிவு இருக்கிறது. பெரும்பாலான பொருட்கள் நாசமடைந்து விட்டதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஏறக்குறைய அதுதான் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் என்னால் கலந்து கொள்ள முடியுமா என்கின்ற விடயம் பெருங்கேள்வியாக இருக்கிறது. இந்த சூழலில் நான் எப்படி வெளியே போய் நாடாளுமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளில் கலந்து கொள்ள முடியும் என்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். அதுபோல இதுபோன்ற ஒரு தோற்றத்தில் நீங்கள் என்னை பார்த்திருக்க முடியாது, ஆனால் இன்றைய சூழல் என்னை நீங்கள் இந்த தோற்றத்தில் பார்க்கிறீர்கள் என்று தன்னுடைய தோற்றத்தை மையப்படுத்திய கருத்துகளையும் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருந்தார். இவைகள் அனைத்துமே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியே வந்துவிட்டால் அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை, அவர் பாதுகாப்போடு தான் இருக்கிறார் என்பதை பறைசாற்றக்கூடிய களமாக இது இருந்தது. அதன் பின்புதான் வைத்தியர் அர்ஜுனா வேறு சில விடயங்களை குறித்து பேசியிருந்தார். அந்த விடயங்கள் என்னவென்றால், 2 நாட்களாக நான் இல்லை என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து பலர் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் நான் இறந்து போய் விட்டதாகவே கருத்துக்களை முன்னிலைப்படுத்தினார்கள். இப்பொழுது அவர்களுக்கு தெரியும் நான் இப்படி உயிரோடு தான் இருக்கிறேன் என்ற விடயம் அவர்களுக்கு தெரியும். எனவே இனிமேல் என்னை சார்ந்து அதுபோன்ற ஒரு கருத்துக்களை அவர்கள் பதிவிட மாட்டார்கள் என்று நான் நம்புகின்றேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார் என்கின்ற விடயம் பரபரப்பு செய்தியாக மாறிய பொழுது அது சார்ந்த தேடல்களை நாமும் எடுத்திருந்தோம். அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தையும் நாம் கடந்த காணொலியில் எடுத்து வைத்திருந்தோம். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மக்கள், அதாவது தன்னுடைய நிலைப்பாட்டையும் தான் இருக்கக்கூடிய விடயத்தையும் அவர் வெளியே சொன்னால் கூட அவர் வெளியே வந்து செயல்பட முடியாத ஒரு நிலைமை, சிக்கலில் மாட்டியிருக்கக்கூடிய மக்களுக்கான உதவிகளை செய்ய முடியாத நிலைமை, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இருக்கிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவேதான் தன்னுடைய இருப்பை மையப்படுத்தி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் தன்னுடைய இக்கட்டை மையப்படுத்தியும் அவர் கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பெரும் சிக்கலில் இருக்கிறார் என்பதுதான் நிஜம். காரணம், இந்த தண்ணீர் வத்த வேண்டும். இந்த தண்ணீரில் இருந்து ஏற்படுகின்ற அந்த ஒரு விதமான வாடை அந்த வீட்டு பகுதியிலே ஒரு விதமான ஒரு நெருக்கடியான ஒரு நிலையை அல்லது ஒரு அங்கு இருக்க முடியாத அளவிற்கு ஒரு நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அந்த தண்ணீர் அப்புறப்படுத்துவதற்கான களம் அமையுமா என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய வீடை சுற்றி அனைத்து இடங்களிலுமே தண்ணீராக இருக்கக்கூடிய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் வெளியேறுவதும் பெரும் சிரமமாக இருக்கின்றது. திட்வா புயல் ஒட்டுமொத்தமாக இலங்கையின் பல முகங்களை அது மாற்றி அமைத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அதில் வைத்தியர் அர்ஜுனாவும் தப்பவில்லை என்பதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. வைத்தியர் அர்ஜுனா நலத்தோடும் நன்றாகவும் இருக்கிறார் என்கின்ற செய்தி தமிழ் மக்களுக்கு ஒரு ஆறுதலான களத்தை கொடுக்கும் என்பது மட்டும் மறுப்பதற்கில்லாத செய்தி. நன்றியுடன் இன்பா.